Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
சிங்கப்பூரிலிருந்து இண்டிகோ விமானம் வாயிலாக திருச்சி சர்வதேச விமான நிலையம் நேற்று வந்தடைந்த பயணிகளை விமான நிலையத்தில் வழக்கம் போல் வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். பொதுவாக வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பயணிகளாக இருக்கட்டும் அல்லது விமான நிலையம் வாயிலாக வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பயணிகளையும் சோதனை செய்த பின்னரே அனுப்புவார்கள் என்பது தெரிந்த ஒரு விஷயம்தான். அந்த வகையில் சிங்கப்பூரிலிருந்து வந்த இண்டிகோ விமானத்தில் பயணித்து வந்த இரண்டு பயணிகள் தங்கத்தை கடத்தி வந்தது தெரிய வந்தது. குறிப்பாக ஒரு பயணி 51,19,774 ரூபாய் மதிப்புள்ள 682 கிராம் தங்கத்தை வந்து பேஸ்ட் வடிவில் கொண்டு வந்திருந்தார். அதே விமானத்தில் பயணித்து வந்த இன்னொரு பயணி 27,02,520 ரூபாய் மதிப்புள்ள 360 கிராம் எடை கொண்ட தங்கத்தை வந்து அவர் மறைத்து வைத்து எடுத்து வந்தார். எனவே மொத்தமாக 1 கிலோ 42 கிராம் மதிப்புள்ள இந்த தங்க நகைகள் மொத்தமாக கைப்பற்றப்பட்டது. 78,22,294 ரூபாய் இதனுடைய மொத்த மதிப்பாகும். எனவே ஏறத்தாழ 1.5 கிலோ அளவிற்கு தங்கத்தை வந்து இந்த இரண்டு பயணிகள் கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து இந்த இரண்டு பயணிகளையும் முறையாக விசாரணை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். பொதுவாகவே சிங்கப்பூர், மலேசியா, துபாய், சார்ஜா போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்து நேரடியாக திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு பயணிகள் வந்து செல்கிறார்கள். அந்த வகையில் சிங்கப்பூர் மற்றும் மலேசியா உள்ளிட்ட இந்த இரண்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய பயணிகள் தொடர்ந்து அதிகமாக தங்கத்தை கடத்தி வருவதும் அவற்றை விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றுவதும் தொடர்கதையாக இருப்பதாக பார்க்க முடிகிறது.